Hello friends, welcome to Selvi Samayal channel. Uppittu போலி இது எது வேணுனாலும் நம்ம சொல்லிக்கலாம். இது செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். நான் இந்த கப்பால் 2 கப் மைதா மாவு எடுத்து கொஞ்சம் சால்ட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். இது கொஞ்சம் நேரம் நல்லா ஊறட்டும், ஒரு அரை மணி நேரமாவது மூடி வச்சிடலாம். அதே கப்பால் 2 கப் கடலைப்பருப்பு எடுத்து நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேன். பாருங்கள், இது மாதிரி நல்லா வெந்துடணும். வெந்த பின்னாடி நல்லா ஆறிடணும். ஆறின பின்னாடி இதை மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு 2 ஏலக்காயை போட்டிருக்கேன். இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பின்னாடி 1.25 கப்பு, அதே கப்பில் 1.25 கப்பு வெல்லம் சேர்த்துருக்கேன். நீங்கள் 1.5 கப் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இதை இப்படியே கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸ்டவ்வில் வச்சு வெல்லம் நல்லா கரையணும். வெல்லம் முழுவதும் நல்லா கரைஞ்ச பின்னாடி இதில் வடிகட்டி எடுத்துக்கலாம். கல்லெல்லாம் இருக்கும். இந்த வெள்ளைப்பாகை ஸ்டவ்வில் வச்சுட்டு நல்லா அடி கனமான உள்ள ஒரு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். இப்போ அரைச்ச கடலைப்பருப்பை இதில் சேர்த்துடலாம். ஒன்று நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா இப்படி கொஞ்சம் கெட்டியான உடனே எடுத்துடலாம். ஆறட்டும். இப்போ பிசைஞ்சு வச்ச மாவை பார்க்கலாம். பாருங்க, நல்லாவே சாஃப்ட் ஆயிடுச்சு.
உங்களுக்கு எந்த சைஸ் உருண்டை தேவையோ அந்த சைஸ் எடுத்துக்கலாம். இப்படி ஒரு தட்டில் எண்ணெய் தடவிட்டு அப்படியே தட்டிக்கலாம். தேவையான சைஸு அந்த கடலைப்பருப்பு எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு அப்படியே சுற்றிக்க வேண்டியதான். மறுபடியும் நல்லா தட்டி விட்டுக்கலாம். நீங்கள் சப்பாத்தி கட்டையிலே லைட்டாக தேய்க்கணுன்னாலும் தேய்ச்சிக்கலாம். பிளேட்டில் இருந்து எடுத்துட்டு இப்படியே தோசைக்கல்ல கொஞ்சம் நெய் விட்டு நான் இதில் வச்சுருக்கேன். அது வெந்துட்டு இருக்கும் போதே இன்னொரு உருண்டையை எடுத்து உருட்டிக்கலாம். நான் இப்போ வந்து ஒரு சீட் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த சீட் வேணும்னாலும் பிளாஸ்டிக் சீட்டு எடுத்துக்கலாம். அதே அளவு இந்த கடலைப்பருப்பை எடுத்து உருட்டிக்கலாம். அப்படியே தட்டிக்கலாம். தெரியாது, தூக்கி பிடிச்சி தான் நினைக்கணும். இன்னொன்று தட்டியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் நெய் விடுறேன். இன்னொன்று தட்டியாச்சு. இதில் கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம்.
ஸ்வீட்டான சுவையான போலி உப்புட்டு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரொம்பவே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், ரொம்ப நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு இப்போ லீவு டைமில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லை டச் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.